2025 காலகட்டத்தில் இருக்கும் ஜின் மாதிரியான விஷயங்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதா? உங்களை தேடி வர்றாங்களா? அவங்க எதனால உங்களை தேடி வர்றாங்க?
அது தீய சக்தியாக இருந்தால் இப்போ வர்றவங்க பூரா நம்ம கிட்ட வர்றவங்க பூரா குடும்பத்தை காப்பாற்றணும், தொழில் வளர்ச்சிக்காகவும் செய்வினையால் பாதிக்கப்படுறவங்களும் காப்பாற்றுது இல்லையா? இப்போ இத்தனை பேரை காப்பாற்றுதுன்னா அது தவறான செயல் கிடையாது. ஜின்னு
ஆனால் இதை தவறாக பயன்படுத்த முடியும் தானே?
எல்லாமே செய்துக்கலாம். இப்போ தேவைப்பட்டாங்கன்னா
அமானுஷ்யமாக நான் இந்த விஷயத்தை பண்ணினேன், எனக்கு ரொம்ப என் உயிரை பறிக்கக்கூடிய விஷயமா மாறுச்சு.
ஒரு குடும்பத்தில் ஒரு கன்னிமார் கோவிலை இடிச்சிட்டாங்க. அதை சாபக்கட்டில் அந்த வீட்டில் போகிற ஆண்கள் அத்தனை பேருமே அந்த ஏழாவது கன்னி வந்து ரொம்ப மோசமானது, நம்ம அடக்க முடியாது. இந்த 6 கன்னியை எவ்வளோ அடைக்கலாம், ஏழாவது கன்னியை அடக்க முடியாது. அப்போ எனக்கும் பாதிப்பு ஏற்படுத்திச்சு. கட்டி கொடுக்குற இடத்துல எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு சமீபத்தில் இப்போ நடக்கிறது ஒரு இடத்துல அவன் எல்லாம் சொத்து பத்து பூரா வாங்கிக்கின்னு அவங்க கிட்ட என்ன பொண்ணு ரோட்டில் நிறுத்திட்டு அந்த பொண்ணை வச்சுட்டு வாழாமல் விடுறான். அப்போ நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போகிறான். அப்போ நீங்கள் என்ன, நீங்களாக இருந்தால் அந்த இடத்துல என்ன செய்வீங்க சார்? மனிதனுக்கு வந்து என்ன பிரச்சனை இருக்குதோ அதை கிளியர் பண்ணுறது தான். இது எல்லை கில்லெல்லாம் பார்த்தோம்னாக்கா அது இதுக்கு பேர் வேலைக்கே அர்த்தம் இல்லை. இதை வந்து மற்றவங்க சொல்லலாம், நாங்கள் சொல்ல முடியாது. ஒரு மாந்திரிகம்னா நான்
தொடர்பு பேசி ஒரு வசியப்படுத்த முடியாமல் எப்படி ஒரு பொருளால் வசியப்படுத்த முடியும்?
அவங்க ஆணோட பேரும் பெண்ணோட பேரும் தாயோட பேரையும் வச்சு செய்கிற முறை இருக்குது. அவங்க துணியை வச்சு செய்கிற முறைகள் இருக்குது. எப்படின்னா எல்லாருக்குமே அது இது கிடையாது. அது இன்னைக்கு கூட இந்த காலகட்டம் இல்லை, அந்த காலகட்டம் இல்லை. காதல் இல்லைன்னு மறுக்க முடியுமா?
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, நிறைய வீடியோக்களை அவரை பார்த்துருக்க முடியும். சில அமானுஷ்ய விஷயங்களும் இருக்க தான் செய்யுது. கடவுள்னு ஒரு தேரி இருக்கும்பொழுது அமானுஷ்யங்கிற ஒரு தேரியும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இது ரெண்டுக்கும் நடுவில் தான் மனிதன் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ அப்படி இருக்கும்போது இவருடைய இன்டர்வியூ நான் நிறைய பார்த்துருக்கிறேன். ஸோ எனக்கும் நிறைய கேள்விகள் கேட்கணும்னு நிறைய தோணிருக்கு, நிறைய சந்தேகங்கள் இருக்குது, உண்மையாக பொய்யா நிறைய விவாதங்கள்லாம் போயிட்டுருக்கும் இல்லையா? அப்படி சில கேள்விகள் கேட்கணும்னு நினைச்சேன். ஜின் பார்த்திபன் இருக்காரு. சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கேங்க.
ஸோ இப்போ நான் உங்களுடைய வீடியோக்கள் சில வீடியோக்கள்லாம் பார்த்துருக்கேன்.
சரிங்க
பொதுவாக ஜின் பார்த்திபனுங்கும் போதே நான் சரி ஏதோ அடைமுடிங்கிற மாதிரினா இல்லை, ஜின் அப்படிங்கிறதே ஓகே. நான் நிறைய இன்டர்வியூக்கள் இந்த நபர்களை எடுத்திருக்கும் போது அவங்க நிறைய சொல்லுவாங்க, ஜின் இப்படி தான் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அது ஒரு வரையறையாக சொல்ல மாட்டேன். ஐ மீன் இப்படி இருக்குங்கிறத சொன்னது கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து இதை சொல்கிறீங்க, நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு ஒரே ஒரு சின்ன டவுட், ஏன்னா எல்லாருக்குமே இருக்க டவுட்டு தான். நான் முதல்ல அந்த கேள்விலேருந்து ஆரம்பிக்க முடியும். 2025 காலகட்டத்தில் இருக்கும் பொழுதும் ஜின் மாதிரியான விஷயங்கள் இன்னும் அந்த பேச்சுக்கள் இருக்குதா? மக்கள் நம்புகிறாங்க, நம்புறவங்களும் இருக்கிறாங்க, இருமே நம்பாதவர்களும் இருக்கிறாங்க, நம்புறவங்களும் இருக்காங்க. இது ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணி நம்புகிற கூட்டம் அதிகமாக இருக்கிறதா? உங்களை தேடி வர்றாங்களா? அவங்க எதனால் உங்களை தேடி வர்றாங்க?
சார். இப்போது இது இருக்குதா இல்லையான்னு நம்ம சொல்கிறது கிடையாது. எதையுமே வந்து மக்களுக்கு இன்றைக்கி நம்ம சொல்கிறதால எடுத்துக்கிற அளவுக்கு மக்கள் கிடையாது. நிறைய யூடியூப்பு அது இதுன்னு பார்த்து மக்கள் இன்றைக்கி ரொம்ப விவரமாக இருக்கிறாங்க. சரிங்களா? இதுதான் நம்ம சொன்னால் மட்டும் உடனே ஜனங்க நம்பிட போகிறது கிடையாது. அவங்களா பாதிக்கப்பட்டு நம்ம கிட்ட வந்து இதுதான் பிரச்சனைன்னு ஏன்னா அவங்களுக்கே தெரியுது. மக்கள் வந்து அவங்க சொல்கிறது தான் நம்ம கேட்குறோம். சரிங்களா? நம்ம போய் ஒரு ரோட்டில் போகிறோன்னு கூப்பிட்டு வாங்க இது உங்களுக்கு இருக்குது அது இருக்குதுன்னு எவனாவது எடுத்துக்குவானா?
மக்கள் பாதிக்கப்பட்டு அவங்களா நம்மளை தேடி வர்றது தான். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்ம நாட்டில் மட்டும் கிடையாது. ஜின்னு அதிகமாக மோஸ்ட்லி அரப் கண்ட்ரிலையும் தெரியும், கிறிஸ்டின் கண்ட்ரிலையும் தெரியும், மலேசியா, சிங்கப்பூர் எல்லா நாட்டிலையும் ஜின்னுன்றது என்னன்னு தெரியும். நம்ம நாட்டில் தான் அது இந்து மதத்தில் இருக்கிறதால கொஞ்சம் ஜின்னுன்னா கொஞ்சம் அதிகம் மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரியாது. நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாது. உலகம் பூரா தெரியும் ஜின்னுன்றது என்னன்னு. சரிங்களா? இது இருக்குதா இல்லையான்னு ஆய்வு கொண்டு இந்த இடத்துல தான் அந்த மாதிரி டவுட் இருக்குமே தவிர மற்ற உலகம் பூரா வேர்ல்டு ஃபுல்லாக இது என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். இது உறுதிப்பட இருக்குது. ஏமன், மஸ்கட்டு, ரோமானியா நாடு ஃபுல்லாக எல்லாம் உலகம் பூரா இருக்குது.
இந்த பெயர் பரிச்சயமான ஒரு பெயர் தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. இப்போ ஜின்ங்கிற ஒரு பெயர் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது. பட் எப்போவுமே ஒரு குட்டி சாத்தான் ஜின்னு அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரு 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 தீய சக்தி அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் படங்களில் பார்க்கும்போது ஏவி விடுறது அப்படிங்கும்போது ஒரு தீய சக்தியாக தான் அதை பார்க்குறாங்க. இப்போ வரையும் அப்படித்தான் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை நீங்கள் எதற்குள்ளே வரையறுக்கிறீங்க? இப்போ உங்களை பொறுத்தவரை நீங்கள் அதுக்கிட்ட பேசுகிறேன் அல்லது என்னால் முடியும் அப்படி ஒரு விஷயங்கள் சொல்லும் பொழுது அப்போ அது தீய சக்தியாக இருந்தால் அது எப்படி உங்களோட கனெக்ட் ஆகுங்கிற கேள்விகள் ஒரு சாமானிய மனிதனுக்கு வரும் இல்லையா?
புரியுது சார்.
அதை எப்படி சொல்லுவீங்க?
தீய சக்தின்றது சொல்கிறவங்க ஒன்றும் அது ஒன்றும் இதை கூட இருக்கிற பயணிக்கிற எங்களுக்கு தான் தெரியும். அது தீய சக்தியாக இருந்தால் இப்போ வர்றவங்க பூரா நம்மக்கிட்ட வர்றவங்க பூரா குடும்பத்தை காப்பாற்றணும், தொழில் வளர்ச்சிக்காகவும் செய்வினையால் பாதிக்கப்படுறவங்களும் காப்பாற்றுது இல்லையா? ஒரு தொழில் வளர்ச்சி நஷ்டப்படுறவங்களையும் அவங்களையும் காப்பாற்றுது. ஒரு உடல் பலவீனமாக ஹாஸ்பிட்டல் எந்த ஹாஸ்பிட்டலும் முடியாதுன்னு வெளியே விலக்கி விட்டவங்களையும் முடியாதுன்னு கை விட்டவங்களாலையும் நான் காப்பாற்ற முடியுது இங்கே. அப்படின்ற பட்சத்தில் இப்போ செய்வினை கோளாறுல அவங்க உயிர் போகிற ஸ்டேஜ்லேயும் காப்பாற்றுது. சொத்து பத்தெல்லாம் இழந்து நிற்கிறவங்களையும் திரும்ப மீட்டு எடுத்துகிட்டு வருது. அப்படின்ற போது இது வந்து கெட்டதுன்னு கிடையாது. சரிங்களா? அப்படியே பார்த்தா கூட நம்ம கிட்ட வரவங்க பூரா கெட்ட வேலைக்காக வரவங்களே கிடையாது. எல்லாம் ஃபேமிலியில் சப்புக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, தொழில் நஷ்டம், இவங்கெல்லாம் என்ன யார் இவங்கெல்லாம் வந்து அவங்களும் மனிதர்கள் தான், அவங்களும் நல்ல காரியத்துக்கு தான் வராங்க. இப்போ இத்தனை பேரை காப்பாற்றுதுன்னா அது தவறான செயல் கிடையாது. ஜின்னு
ஆனால் இதை தவறாக பயன்படுத்த முடியும் தானே?
எல்லாமே செய்துக்கலாம். இப்போ தேவைப்பட்டாங்கன்னா இப்போ நான் கூட சார் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். இப்போ உங்ககிட்ட படபலம் இருக்குது, பணபலம் இருக்குது, எல்லாமே இருக்குது ஒரு ஆள்கிட்ட. ஒரு இல்லாதவனை போய் அடித்தாக்கா அவனுக்கு என்ன பண்ண முடியும்?
திருப்பி அடிக்க முடியாது.
அவன் நம்மக்கிட்ட நம்பி வரும்போது அவனுக்கு பாதிக்கப்பட்டு சார் அவன் என்னை விடமாட்டேன்றான் ஏதாவது செய்யுங்கன்னும் போது அப்போ ஜின்னை வச்சு தான் நம்ம செய்ய முடியும். சரிங்களா? அப்படின்னா பாதிக்கப்படுறதால தான் அவன் சொல்கிறான். தேவையில்லாமல் வந்து அவன் சொல்ல முடியாதே. சும்மா ஒரு மூணாவது நபரை பார்த்து ஒரு நாலாவது நபரை பார்த்து பொறாமையில் கூட வந்து இங்கே வந்து அவனை அழிக்க எவ்வளோ செலவு பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம்லாம் யாரும் பண்ணுறது? நம்ம இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு உங்களால் எனக்கு ஒரு பாதிப்பு இருந்தால் தான் அவனால் திருப்பி கொடுக்க வருவாங்க மக்கள். புரியுதுங்களா? இல்லைன்னா அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பொண்ணை கட்டி கொடுக்குறாங்க. கட்டி கொடுக்குற இடத்துல எல்லாத்தையுமே வாங்கிக்கிட்டு சமீபத்தில் இப்போ நடக்கிறது ஒரு இடத்துல அவன் எல்லாம் சொத்து பத்து பூரா வாங்கிக்கின்னு அவங்க கிட்ட வெள்ளம் பொண்ணு ரோட்டில் நிறுத்திட்டு அந்த பொண்ணை வச்சுட்டு வாழாமல் விடுறான்.
ஆமாம்,
அப்போது நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க போகிறான். அப்போ நீங்கள் என்ன, நீங்களாக இருந்தால் அந்த இடத்துல என்ன செய்வீங்க?
நிச்சயமாக அவங்கள ஒரு பழி வாங்குற கோபம் வரத்தான்.
புரியுதுங்களா? இது தவறுன்னு சொல்ல முடியுமா? அடுத்த கட்டம் ஒரு பொண்ணாக கூடயோ ஒரு ஆணாக கூடயோ ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்றா பழகி இருக்கிறத பூரா வாங்கிக்கின்னு விட்டுட்டு கடைசியாக என்ன பண்ணுறாங்க, நீ யாருன்னு தெரியாது போன்ற மாதிரி ஒதுக்கி விட்றாங்க. அப்போ அந்த பெண்ணோ ஒரு ஆணோ நம்ம கிட்ட வந்தால் என்னன்னு சொல்லுவாங்க.
சரி சார், இதோட வரையறை என்ன சார்? இப்போ நீங்கள் அப்படி வந்து ஒரு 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 இப்போ எனக்கு அது ஓகே. இப்போ நீங்கள் சொல்கிறது ஓகே. இப்போ பாதிக்கப்பட்டவர்களுக்காக நாங்கள் ஒரு செய்கிற உதவியாக தான் நாங்கள் பயன்படுத்துகிறோமே தவிர தப்பாக பயன்படுத்துகிறோம்னு நீங்கள் கிளைம் பண்ணுறீங்க. ஒரு வரையறை இருக்கும்ல, இந்த எல்லைக்கு உட்பட்டு தான் அப்படின்னு இருக்கும்ல.
அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது சார். மனிதனுக்கு வந்து என்ன பிரச்சனை இருக்குதோ அதை கிளியர் பண்ணுறது தான். இது எல்லை கில்லெல்லாம் பார்த்தோம்னாக்கா அது இதுக்கு பேர் வேலைக்கே அர்த்தம் இல்லை. இதை வந்து மற்றவங்க சொல்லலாம், நாங்கள் சொல்ல முடியாது. ஒரு மாந்திரிகம்னா நான் அதை சொன்னேன்னா அதுக்கப்புறம் அந்த தொழிலுக்கே ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடும். எதுக்கு எடுத்தாலும் வர்றவங்களுக்கு வந்து பிரச்சனையை சால்வ் பண்ண தான் நம்ம இருக்கிறோம். என்னால் இதுதான் முடியும், இதனால தான் காரணம், சாக்கு போக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அப்படி இருந்தால் அதை 30 ஆண்டு காலமாக அது இருக்கிறேன், செய்ய முடியாது தொழில்.
இப்போ நீங்கள் 30 வருஷமாக இதில் இருக்கீங்க. இப்போ இந்த மாந்திரீகம் அப்படிங்கிறத எதை வைத்து முடிவுக்குள் கொண்டு வரீர்கள்? மாந்திரீகம்னா எதை? ஏன்னா இப்போ அதற்கான எதுவும் சிறப்பு நீங்கள் பூஜை பண்ணுவீங்களா? அல்லது இதற்காக நான் இத்தனை வருஷம் இங்கே போய் படித்தேன், என்ன ஏதாவது முறை இருக்கா?
எல்லாமே நிறைய மீடியாக்களில் சொல்லியிருக்கிறேன். நான் ஒரு முஸ்லீம் கிட்ட கற்றுக்கிட்டது, நான் வளர்ந்துக்கிறது நிறைய மீடியாக்களில் என்னோட வரல.
ம். இல்லை இப்போ புதுசாக ஒருத்தர் வந்து அந்த இடத்துக்கு வர முடியுமா?
கண்டிப்பாக ஆர்வம்னா என்னங்க இது? இது வந்து நம்ம வந்து இதுவும் ஒரு தொழிலுங்க. இது வேணுன்ற ஆர்வத்தோடு கற்றுக்கிறவங்க கண்டிப்பாக வரலாம். புரியுதுங்களா? இதுக்கு ஆர்வம் இருக்கணும், அதுக்கு கற்றுக்கிற ஒரு வேகம் இருக்கணும், அந்த துணிச்சல் இருக்கணும், எல்லாமே இருக்கணும். புதுசு என்ன பழசு என்ன, அந்த அதோட ஆர்வங்கள் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை பலன் எடுத்துக்கலாம்.
சரி, இப்போ நிச்சயமாக இப்போ உங்களிடம் வந்ததில் என்னிடம் பெரும்பாலும் இது மாதிரியான ஆட்கள் தான் வர்றாங்க. இந்த பிரச்சனையை தான் சொல்லி வர்றாங்க. இந்த பிரச்சனையை தான் மேஜராக இன்னைக்கு இருக்கிறது அப்படிங்கிறதுல என்ன மாதிரி
சார் இன்றைக்கி காலகட்டத்துக்கு இதுதானே கிடையாது சார். நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக நாட்டிலேருந்து இங்கேருந்து கடன் வாங்கிட்டு போய் அங்கே காசு பிஸ்னஸ் பண்ணி அங்கேயும் பிரச்சனை போட்டு போகிறோம்ல, வீட்டுக்கு வர முடியாமல். இப்போது ஒருத்தர் சிங்கப்பூரில் ஒரு எடுத்திருக்கார் ஒரு கிளப்பு ஒன்று, அதை நடத்த முடியாமல் அதை விற்றுட்டார். அது வளர்ச்சி மீண்டு வரணும். துபாயில் ஒருத்தவர் இப்போ அங்கேருந்தே என்ன பண்ணுவாங்க, ஒரு சில டிக்கெட்ஸ் அங்கெல்லாம் வந்து இது உண்டு. அந்த கண்ட்ரியில், நம்ம நாட்டில், நம்ம தமிழ்நாட்டில் தடை இருக்குது, அங்கெல்லாம் வந்து உண்டு.
நீங்கள் லாட்ரி டிக்கெட்டுகள் சொல்கிறீங்களா?
ஆமாம், அந்த மாதிரியெல்லாம் வேறு மாதிரி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படுத்துறது ஜின்னால் எல்லாம் நிறைய செய்து கொடுக்க முடியும். ஏன்னா நெளிவுற்று போய் நிற்கிறாங்க. இப்போ சிங்கப்பூரில் இப்போ சமீபத்தில் ஒரு காரைக்கால்லேருந்து ஒரு தம்பி போய் ஒருத்தர் அவர் கஷ்டப்பட்டுக்கிட்டு சிங்கப்பூரில் ஒரு சீட் எடுத்து வேறு மாதிரி பண்ணுங்க, எனக்கு ரொம்ப கடனாக இருக்குதுன்னு, அந்த மாதிரிக்கெல்லாம் நிறையா ப்ராக்டிக்கலாக இது என்ன சொல்கிறதுனா மீடியாவில் சொல்கிறது கிடையாது. நிறைய பேருக்கு செய்து இருக்கிறோம், ஆதாரப்பூர்வமும் நம்ம கையிலே இருக்குது.
இப்போ அமானுஷ்யமாக நான் இந்த விஷயத்தை பண்ணினேன், எனக்கு ரொம்ப என் உயிரை பறிக்கக்கூடிய விஷயமா மாறுச்சு, அல்லது நான் இந்த அளவுக்கு எல்லையில் துணிந்து கொண்டு போய் இதை பண்ணினேன், எனக்கு ஒரு அமானுஷ்யமான விஷயங்களா இப்போ இந்த மாதிரி ஒருத்தர் வந்தார், இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தது அப்படிங்கிற ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக ஒரு குடும்பத்தில் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கன்னிமார் கோவிலை இடிச்சிட்டாங்க.
ம்.
அதை சாபக்கட்டில் அந்த வீட்டில் போகிற ஆண்கள் அத்தனை பேருமே உயிர் இறந்துட்டு தான் இருந்தாங்க.
அந்த வீட்டில் ஆண் வாரிசே வந்து நிற்காத அளவுக்கு கடைசி ஸ்டேஜ் வரைக்கும் போயிடுச்சு. அப்புறம் என்னை பற்றி தெரிஞ்சு வந்தாங்க. அப்போ நான் அதை சரிப்படுத்தும் போது அந்த 7வது கன்னி வந்து ரொம்ப மோசமானது செயல் ரொம்ப அடக்க முடியாது. இந்த 6 கண்ணியோட அடைக்கலாம், 7வது கண்ணியை அடக்க முடியாது. அப்போ எனக்கும் பாதிப்பு ஏற்படுத்திச்சு. அமானுஷத்தில் அந்த சாபத்திலேருந்து அவங்க குடும்பத்தை வெளியே காப்பாற்றிட்டு வர ரொம்ப சிரமப்பட்டேன் நான். அந்த அளவுக்குலாம் கஷ்டம் உண்டு இந்த வேலையில். வெளில நிறைய எதிர்பார்க்காதெல்லாம் நடக்கும். நம்ம
இப்ப அது எப்படி சார் அந்த இப்ப நீங்க அத எப்படி கட்டுக்குள் கொண்டு வருவீங்க? ஏதாவது சில முறைகள் இப்ப மாந்திரீகம் இப்ப நாங்க பொதுவா திரைப்படங்கள்ல பார்க்கும்போது தான் ஓகே இப்படி வரும் அப்படிங்கும்போது மாந்திரீக முறையெல்லாம் தெரிஞ்சுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது ஏதாவது முறை இருக்கா? இப்ப ஏன்னா
முறை இருக்குது சார். நான் அந்த ஜின் பொம்மை நிறைய மீடியாக்களில் அதை காட்டியிருக்கிறேன்.
ஆமா பார்த்துருக்கேன்.
அந்த பொம்மையை வச்சு தான் நம்ம அதை எதையுமே செய்ய முடியும். அவங்க பேருக்கு அந்த பொம்மையை வச்சு ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவங்கள யார் என்ன பண்ணணும், ஒரு வசியப்படுத்தணும், நிறுத்தணும், ஒரு எதிரியை கட்டு போடணும், புரியுதுங்களா? ஒரு தொழிலில் வந்து ஒரு முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணும். அந்த பொம்மைகள் இருக்குது, அதுக்கேற்ற பொருள்கள் இருக்குது. ஒரு இடம் விற்கிறதுக்கோ, ஒரு மனம் வாங்குறதுக்கோ, ஒரு தொழிலில் வளர்ச்சி அடைகிறதுக்கோ, ஒரு கணவன் மனைவி பிரச்சனைக்கோ, ஒரு ஆண் பெண் வசியத்துக்கோ, எதிரியை அழிக்கிறதுக்கோ, எல்லாத்துக்குமே அதுக்கு அதுக்கு ஒரு பொருள். நான் அடுத்த இதில் நான் காட்டுறேன் உங்களுக்கு. எல்லாம் நிறைய மீடியாவில் காட்டிட்டேன். நம்ம மீடியாவுக்கு நான் அடுத்த பாட்டில் நான் காட்டுறேன்.
நிச்சயமா, நிச்சயமா. இப்ப வசியம்னு சொல்றீங்க. ஸ்டில் இப்ப வசியத்திற்குன்னு என்ன அது பிரத்யேகமா? எப்படி ஒரு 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 தொடர்பு பேசி ஒரு வசியப்படுத்த முடியாமல், எப்படி ஒரு பொருளால வசியப்படுத்த முடியும்?
சார், இப்போ வசியம் என்ற வார்த்தை அது எங்கிருந்து வந்தது? சரிங்களா? எனக்கு முன்னோர்கள் எல்லாருமே வந்து உலகத்தில் வந்து நாம் இப்போ நான் பிறந்த பிறகு அது புதுசாக கண்டுபிடிச்ச வார்த்தையா அது?
இல்ல.
சரிங்களா? இப்போது இந்த டச் ஃபோனுன்றது எவ்வளோ காலமாக வந்தது?
இப்ப வந்தது.
ஃபோனுன்றது எப்போ? பட்டன் ஃபோன் கூட எத்தனை காலமாக வந்திருக்குது?
ஒரு 20, 30 வருஷம், 40, 50 வருஷம் கூட வச்சுக்கோங்க.
சரிங்களா? இந்த மாதிரி வந்து இன்றைக்கி வாகனம் வெள்ளை பொருள் எடுத்தோம்னா இதெல்லாம் வந்து நம்ம பிறந்து நம்ம தாத்தா காலத்தில், இப்போ அதுக்கப்புறம் தாத்தா அப்பா இந்த காலத்தை தவிர்த்து அதெல்லாம் வந்தது. இந்த வசியம் என்ற வார்த்தை எப்போ வந்தது? ராஜாக்கள் முன்னோர்கள் காலத்திலிருந்தே தான் வருது.
புழக்கத்தில் இருக்க ஒரு மொழி.
அதுக்கு தான் வசியம் என்றது. அதுக்கு தான் நம்ம படிச்சிருக்கிறது. புரியுதுங்களா? எல்லாமே இன்றைக்கி ஆரம்பித்து நேற்று வந்து உருவாகி இதை இப்போ புதுசாக ஒரு பேக்கரி ஐட்டம் கிடையாது. இதை புதுசாக நம்ம செய்து எடுத்து மக்கள்கிட்ட காட்டுறதுக்கு இது காலகாலமாக இருக்குது. அவங்க ஆணோட பேரும் பெண்ணோட பேரும் தாயோட பேரையும் வச்சு செய்கிற முறை இருக்குது. அவங்க துணியை வச்சு செய்கிற முறைகள் இருக்குது. எப்படின்னா எல்லாருக்குமே அது இது கிடையாது. அது இன்றைக்கி கூட இந்த காலகட்டம் இல்லை, அந்த காலகட்டம் இல்லை. காதல் இல்லைன்னு மறுக்க முடியுமா? இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா லவ் பண்ணால் தான் பண்ணணும், இல்லை ஒன் சைடாக பண்ணக்கூடாதுன்னு இருக்குதா? எப்படி எப்படியோ இருக்குது. இப்போ ஒரு சிலர் பழகிட்டு விட்டுடுறாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? பழகிட்டு விட்டுடுறாங்க. அப்போ ஒருத்தவங்க அதில் ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க, அவங்க தான் எனக்கு வேணும் அப்படின்ட்டு ஒரு மனைவியை விட்டுட்டு போயிடுறாங்க. அவங்கள எப்படி நம்ம செய்ய முடியும்? வேண்டவே வேண்டாம், இவன் இனிமேல் ஆகாதுன்னு போயிடுறாங்க. அப்போ அவங்கள வரணும், அந்த வசியத்தால் தான் நம்ம கொண்டாட முடியும். நீங்கள் ஆட்களுக்கு போய் பேச, இன்னும் கேட்டிங்கன்னா ஆளுங்க போய் பேச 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 அவங்களுக்கு அதிகமாகிடும். இப்போ இன்றைய காலத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க இப்போ ஒரு இடத்து வேலைக்கு போகிறாங்க, ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ, ஒரு அவங்க வேற ஒரு அஃபேரில் இருக்கிறாங்க, இல்லை இல்லாமல் கூட இருக்கிறாங்க. ஆனால் நிறைய சந்தேகத்தாலே நிறைய குடும்பங்கள் இன்றைக்கி பாதிக்கப்படுது, பிரிஞ்சிடுறாங்க. ஒரு ஃபோன் வந்தால் கூட யாருது என்ன காரணம்னு கேட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய நம்ம கிட்ட வருது. இது ஒரு சின்ன ஒரே ஒரே கால் வந்து என்ன ஆகுதுன்னா அவங்க வாழ்க்கை டைவர்ஸ் வரைக்கும் போயிடுது. அப்படி இருக்கிற காலகட்டங்கள், இந்த காலகட்டத்துக்கு நம்ம எல்லாம் இந்த வசியம் செய்தால் தான் அவங்கள ஒன்றா சேர்க்க முடியும். சரிங்களா? இல்லை எதை வச்சு நம்ம சேர்க்க முடியாது. இப்போ மூணாவது நபர் தலையீடு போய் பேசினாக்கா இருக்க இருக்க பெருசாக்கி விட்டுடுவாங்க. இப்போ போகிறவங்க வந்து பேசி ஒன்று சேர்க்கறதுக்காக போகிறவங்களும் எண்ணத்தோட போகிறவங்களும் இருக்கிறாங்க. இதை பேசி பெருசாக்குறவங்க நடுவில் நின்று கெடுத்து, ஏன்னா அந்த மாதிரி கேஸ் நிறைய நானே பார்த்துருக்கிறேன். நல்லது சொல்கிற மாதிரி சொல்லி பிரித்து விட்டுடுவாங்க. அப்படின்ற காலத்தில் நம்ம அதை வசியம் செய்தால் தான் அவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்க்க முடியும். இந்த காலகட்டத்துக்கு தம்பதிகளை ஒன்றா வாழ வைக்க முடியும்.
ஓகே. ஒரு பின்ன குடும்பத்தில் இருக்க சண்டை அப்படின்னா, அந்த சண்டைகளை சால்வ் பண்ணுற அளவுக்கு ஒரு பவரை எங்கள்கிட்ட அந்த ஒரு ஜின் பண்ணும் அப்படிங்கிறீங்க.
ஆமாம், ஜின்
இப்போ அது அவங்களுக்குள்ள ஒரு மனக்கசப்பை உண்டு பண்ணி, ஐ மீன் நீக்கி அவர்களை சேர்ந்து வைப்பதற்கான முயற்சிகள்லாம் எடுக்குமா?
நிறைய குடும்பத்தையும்
அது எப்படி சார்? ஏதாவது ஒரு சும்மா இது ஒரு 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 காமன் மேனாக ஒரு கேட்குறேன். என்ன பண்ணும் அது? எப்படி எத்தனை நாளில் இப்போ சொல்லுவாங்கல்ல, இப்போ இந்த ஒரு மாத்திரை போட்டால் ஒரு நாளைக்கு சரியாயிருமாங்கல்ல, அந்த மாதிரி என்ன உங்ககிட்ட வந்தால் இப்போ எனக்கு இது பிரச்சனைன்னு வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ப்ரொசீஜர் இருக்கா? டைம் ப்ரொசீஜர் இருக்கா?
கண்டிப்பாக சார், அவங்களுக்கு 2 அல்லது 3 நாளில் மாற்றத்தை காட்டணும். அந்த மாற்றம் தெரியலன்னா நம்ம தூங்க விட மாட்டாங்க. இப்போது அவங்க வந்து அதிலேயே ஒரு வியாதியாக மன அழுத்தத்திலே இருப்பாங்க. இப்போ நம்ம அது 2 நாள் 3 நாள் 4 நாளுக்குள்ளே அவங்களுக்கு நம்ம அதை காட்டலைன்னா, தொழில் செய்கிறது நான் என் இடத்துக்கு வராங்க இல்லையா, என்கிட்ட தெரியும் அவங்களுக்கு. நம்மளுக்கு நைட்டு பகல் ஃபோன் அடித்து எந்த நேரம் அடிப்பாங்கன்னு தெரியாது. உடனே அந்த மாற்றத்தை நம்ம இங்கே மீடியாவில் சொல்கிறது கிடையாது, அங்கே செய்து கொடுக்கணும். அப்போ தான் அதை நம்ம செய்து கொடுக்குறோன்றதை விட நமக்கு ஃபோன் அடிக்கிறதுன்றது அப்பாற்பட்ட விஷயம். அப்படி நம்ம செய்யலைன்னா சில பேர் வாழ்க்கையை உயிரே இழந்துக்குவாங்க, மாச்சிக்குவாங்க.
நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.